ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் மிளகாய் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து எந்தெந்த அளவு முறையில் 1 கிலோ அளவுக்கு எடுத்தோம்னா என்னென்ன சேர்த்தலாம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம 1 கிலோ மிளகாய் வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு இது போல் இருக்கிற போது நான் வந்து எடுத்து காம்பெல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா இது போல் மொறு மொறுன்னு நல்லா நம்மளுக்கு காஞ்சி இருக்கணுங்க மிளகா. ஃபஸ்ட்டு இது போல் நான் காய வச்சு கலகலன்னு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த 1 கிலோ மிளகாய்க்கு நம்ம கூட சேர்த்துற மசாலா பொருட்களை எவ்வளோ எவ்வளோ சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இந்த மிளகாய்த்தூள் வந்து எல்லாத்துக்குமே சேர்த்துற மாதிரி நம்ம அரைக்க போகிறோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து எந்த குழம்பு வச்சாலும் நம்ம அதுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ மஞ்சள் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்குறேங்க. 1/4 கிலோவில் ஒரு 2-3 கட்டை வந்து நான் எடுத்துட்டேங்க. இது 200 கிராம் அளவுக்கு இருக்குங்க. 250 கிராம் வாங்கினதில் இப்போ 200 கிராம் அளவுக்கு வந்து இதில் சேர்த்து நான் வறுத்துட்ருக்குறேங்க. நல்லா ஃபஸ்ட்டு மணல் இருந்துச்சுன்னா மணலில் போட்டு நீங்கள் வறுத்துக்கலாங்க. நல்லா சீக்கிரமாக சூடாகி வருங்க. நான் நல்லா வெயிலில் காய வச்சதுனால நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து இது போல் முழுசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இது எப்படி வறுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மணமாகவும் இருக்கும். நம்மளுக்கு ஒரு வருஷம் வச்சுருந்தாலும் மிளகாப்பொடி கெட்டு போகாமையும் கலர் சேஞ்ச் ஆகாமையும் அப்படியே இருக்குங்க. நான் அதே மணத்தோட ஃபஸ்ட்டு எப்படி அரைக்கிறோமோ அதே மணத்தோடையே இருக்குங்க. நம்ம கொஞ்சம் எல்லாம் பச்சையாக போட்டுட்டோம்னா அதோட தன்மை வந்து கெட்டு போய் நம்மளுக்கு சீக்கிரமாக வண்டு பிடிக்கிறக்கும் இல்லை மிளகாய் பொடியோட மணம் மாறுறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து நல்லா மீடியம் ஃப்ளேவர்லேயே வச்சு நல்லா சூடாகி புகை வர அளவுக்கு அதை ஃபஸ்ட்டு வறுக்கணுங்க நம்ம. அது நல்லா சூடாகி வறுபட்டுருச்சுன்னா நம்மளுக்கு அந்த மஞ்சள் மணம் வந்து நல்லா கமகமன்னு வருங்க. சூடான உடனே லைட்டாக அதில் புகையும் வருங்க நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு நல்லா சூடாகி வருதுங்க. மணம் வந்து நல்லா கமகமன்னு மஞ்சளோட மணம் வந்து வருதுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு தட்டில் நம்ம கொட்டிடலாங்க. நல்லா வாசமும் வருதுங்க பாருங்கள். அங்கங்கே கருப்பாகி நல்லா மணமும் வருது, புகையும் போகுதுங்க நம்மளுக்கு. இதை நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து கொட்டி அந்த பக்கம் வச்சிடலாங்க. இது சூடு ஆறட்டுங்க. இப்போது அதே வாணலி நம்ம வச்சுட்டு நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கிறேங்க. அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. வெந்தயம் நம்மளுக்கு பார்க்குறக்கு அளவில் கம்மியாக தெரியுங்க. ஆனால் வெயிட் வந்து நல்லா நிற்குங்க. நிறைய வெந்தயம் போட்டோம்னா நம்மளுக்கு கசப்படிக்க ஆரம்பிச்சிருங்க மிளகா பொடி, சிறு கசப்படித்த மாதிரி. நல்லா இதை பொன்னிறமாக கருகிடாமல் நம்ம வறுத்துக்கலாங்க. அளவான தீயிலேயே வச்சு இதை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தா போதுங்க. நம்மளுக்கு அது மணமும் வருங்க. இதில் படப்படன்னு ஒரு சத்தமும் வருங்க.
பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு அது படபடன்னு வெடித்து வருதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எல்லா வெந்தயமுமே இது போல் பொரிஞ்சிட்டு நல்லா படபடன்னு சவுண்டோடு பொரிஞ்சிட்டு மணம் வந்து நல்லா வருதுங்க. இந்த ஸ்டேஜில் இதையும் எடுத்து நம்ம தனியாக கொட்டிக்கலாங்க. இப்போது மிளகு வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. இதுவுமே நம்ம மிதமான தீயில வச்சு நல்லா அந்த சூடு வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. மணம் வர்ற வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளுக்கு கமகமன்னு அதுலேருந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வெளியே ஊடுருவி வருங்க. நம்ம மிதமான தீயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தோம்னா பாருங்கள், இது போல் படபடன்னு சத்தம் வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இதை கொட்டிக்கலாங்க. இப்போது அந்த வெந்தயத்தோடவே நான் அந்த மிளகையும் சேர்த்து கொட்டிக்கிறேங்க. சீரகம் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு நம்ம 1 கிலோ மிளகாய்க்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சீரகத்தையுமே மிதமான தீயில வச்சு கருகிடாமல் அந்த மணம் வர அளவுக்கு பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணுங்க. படபடன்னு சத்தம் கேட்டதையும் நம்ம எடுத்து திருப்பி அதை நம்ம வெளியே கொட்டிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக நம்மளுக்கு இப்போ பொரிஞ்சு வருதுங்க. லைட்டாக ஒரு சத்தத்தோட நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி பாருங்கள் படபடன்னு சத்தம் வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சீரகத்தை எடுத்துடலாங்க. ரொம்ப வறுத்திங்கன்னா கசப்பு டேஸ்ட் வந்து கொடுத்துருங்க. இதை எடுத்து நம்ம கொட்டிக்கலாங்க. இப்போது என்எஸ் பெருங்காயம் தாங்க. எந்த பெருங்காயம் நீங்கள் வாங்குவீங்களோ அந்த பெருங்காயம் வாங்கிக்காங்க. நான் ஒரு 50 கிராம் வந்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ இதையும் நான் பிச்சு போட்டு இதில் சின்ன சின்னதாக பிச்சு போட்டு வறுத்துக்கலாங்க. ரொம்ப இலகுவாக இருந்துச்சுன்னா, புது பெருங்காயமாக இருந்துச்சுன்னா பிச்சோம்னா நான் வந்துருங்க. இது கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சூடாக்கணும்னா நம்மளுக்கு சீக்கிரமாக பிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துருங்க. அதனால் கொஞ்சமாக சூடாக இருக்கிற வடக்கல்ல போட்டு சூடு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் அதில் சூட்டில் வந்து நல்லா பட வச்சு டைட்டாக இந்த மாதிரி அமர்த்தி விட்டு பட வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் பிச்சிங்கன்னா ஈஸியாக பிக்கிறதுக்கு வந்துருங்க. பாருங்கள், இப்போ இதை எடுத்து நம்ம பிச்சோம்னா இலகி நம்மளுக்கு ஈஸியாக இது போல் நம்ம பிச்சு எடுக்கிறதுக்கு வருங்க. பிச்சு நம்ம குட்டி குட்டியாக போட்டு இது வறுத்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் நம்ம பிச்சு போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் பிச்சு சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நம்மளுக்கு புஷ்ஷுன்னு உப்பி வருங்க. நம்மளுக்கு பலூன் போல் ஒன்று ஒன்றுமே இது வந்து வறுவட்டோம்னா நம்மளுக்கு சூடாகி வறுவட்டோம்னா உப்பி வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், பிச்சு போட்ட எல்லாமே நம்மளுக்கு நல்லா புஸ்ஸுன்னு பலூன் போல் ஒன்று ஒன்றுமே உப்பி வருது பாருங்கள். இது போல் நம்மளுக்கு புஸ்ஸுன்னு உப்பி வருங்க. எல்லாமே நல்லா ஒரு மணமும் வருங்க. வறுபட்டவுடனே எல்லாத்தையும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இது போல் நம்ம வறுத்துக்கணுங்க. மிதமான தீயிலே வச்சு வறுக்கணுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கருகி போயிருங்க. இது போல் சூடுபடாத இடம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த பாத்திரத்தில் வந்து இது போல், ஏன்னா அது கரடு முரடாக இருக்கிறனால சூடுபடாமல் இருந்தாலும் இது போல் அமர்த்தி விட்டோம்னா நல்லா ஈவனாக எல்லாமே நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் சூடானோடனே நம்ம இதை நுணுக்கணும்னா பவுட்ரு போலவே ஆயிருங்க. பாருங்கள், இது போல் நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே நம்மளுக்கு நல்லா புஸ்ஸுன்னு பாருங்கள், எல்லாமே பார்க்குறக்கு இது போல் உருண்டை உருண்டையாக புஸ்ஸுன்னு பொங்கி வந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. போதுங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டுச்சுன்னா போதுங்க. இப்போது ஒரு 50 கிராம் அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் வந்து காய வச்சு அடிச்சது எடுத்துருக்குறேங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து எது எது எவ்வளோ எடுத்து எப்படி இப்போ காய வைக்கணும், எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் போட்டிருக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தெரியாதவங்க பார்த்துக்கங்க. அந்த கருவேப்பிலை இலைகளையும் நம்ம நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா நொறுங்கி போகிற அளவுக்கு காஞ்சிருக்குங்க. இருந்தாலும் நம்ம மணம் வரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி திருப்பி நம்ம இதை கொஞ்சம் சூடுபடுத்தி வறுத்துக்கணுங்க. மணம் வர கருகிடாமல் வறுத்துக்கணுங்க. இப்போ இதை நம்ம பெரட்டி விட்டு நல்லா தீயை வந்து ரொம்ப சிம்லேயே வச்சுட்டு நம்ம அந்த சூட்லேயே பாத்திரத்தோட சூட்லேயே நம்ம இதை வறுத்துக்கலாங்க. நல்லா நம்ம கருகிடாமல் எல்லா பொருட்களையுமே நல்லா வாசம் வர கமகமன்னு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வர அளவுக்கு கருகிடாமல் வறுத்தா தாங்க நம்மளுக்கு சூப்பரான ஒரு மணத்தோட குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கிடைக்குங்க. கெட்டு போகாமையும் நம்மளுக்கு இருக்குங்க. அதனால் நம்ம வருஷத்தில் ஒரு தடவை தான் இதை செய்கிறோங்க. அதை வந்து கரெக்டாக பார்த்து பக்குவமாக செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வருஷம் பூரா வந்து இதை வச்சு நல்ல நல்ல விதமாக நம்ம எல்லா டிஷ்ஷுமே செய்யறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், அது கருவேப்பிலை வறுபட வறுபட நம்மளுக்கு சூடாக ஆக அதோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ஒரு நல்லா வருதுங்க, அந்த அரோமா. இது போல் தீஞ்சிராமல் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நம்மளுக்கு சீக்கிரமாக இது வறுவட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு வச்சுக்கிறனால சூடானவுடனே நல்லா வறுவட்டு வந்துருங்க. இந்த கருவேப்பிலை நம்மளுக்கு நல்லா வறுவட்டுருச்சுங்க. தீஞ்சிராமல் நல்லா பாருங்கள், புகை போகிற அளவுக்கு சூடாகி நல்லா கமகமன்னு மணம் வர அளவுக்கு பொன்னிறமாக வறுவட்டுருச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாங்க.
இப்போது அந்த பெருங்காயம் நம்ம சூடு ஆறினோடனே இன்னொரு முறை வந்து வறுத்துக்கணுங்க. ஏன்னா இன்னுமே நம்மளுக்கு அந்த ஈரப்பசையோட தான் பிசு பிசுக்குன்னு இருக்குங்க. அது மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க. திருப்பி இதை நம்ம இப்படி ரெண்டாக மூணாக பிச்சு போட்டு இன்னொரு டைம் வந்து இதை வறுத்தோம்னா நம்மளுக்கு மொறு மொறுன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி கிள்ளி போட்டு ரெண்டாக மூணாக திருப்பி இன்னொரு டைம் வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது மாதிரி பிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்துருங்க. இது போல் கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம பிசு பிசு போடவே சேர்த்தோம்னா மிஷினில் வந்து ஒட்டிக்குங்க. நம்ம அரைக்கிறப்ப எந்த யூஸும் இல்லாமல் போயிருங்க நம்மளுக்கு. பெருங்காயம் தான் ஒரு நல்ல மணத்தையும் நம்ம ஜீரண சக்தியும் கொடுக்குங்க. அதனால் திருப்பி இதை நம்ம இன்னொரு தடவை போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாங்க. திருப்பி அது போலயே நம்மளுக்கு பலூன் மாதிரியே உப்பி வர அளவுக்கு இதை வறுத்துக்கணுங்க. பாருங்க, நம்மளுக்கு சிம்லேயே வச்சு அடுப்பை இது போல் நல்லா பொறுமையாக நம்ம வறுத்தோம்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெள்ளை கலரில் நல்லா முதல்ல மாதிரியே நல்லா பலூன் போல் உப்பி வந்துருச்சு பாருங்க. பாருங்க, கருகிடாமல் இது போல் வெள்ளை வெள்ளையர்னு நம்மளுக்கு முழுமையாக வறுவட்டு இது போல் பலூன் போல் எல்லாமே வந்த பின்னாடி நம்ம இதை எடுத்து கொட்டிடலாங்க. இப்போ நம்ம அந்த வறுத்த மஞ்சளை ஒரு அம்மி மேலே வச்சு இது போல் கல்லோ இல்லைன்னா சுத்தியிலோ வச்சு அதை உடச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வறுபட்டதுனால ஈஸியாக உடஞ்சி வந்துருங்க. பாருங்க, இது போல் நம்ம ஒரு தட்டு தட்டினாலே ஈஸியாக நம்மளுக்கு ரெண்டாக மூணாக உடஞ்சி வந்துருங்க. இது போல் உடச்சி எடுத்துக்கலாங்க எல்லாத்தையும். பாருங்க, இது போல் நம்ம எல்லாத்தையும் சில்லுகளாக தட்டி எடுத்துக்கலாங்க. அந்த உடச்ச மஞ்சளை திருப்பி ஒரு தடவை வந்து நம்ம மணம் வர வறுத்துக்கலாங்க. திருப்பி ரெண்டாவது முறையுமே நல்லா அந்த பச்சை வாசம் போக நம்மளுக்கு நல்லா மணம் வர வறுக்கணுங்க மஞ்சளை. அப்போ தான் மிளகாய்த்தூள் வந்து நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா புகை வர அளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம கொட்டிக்கலாங்க. இப்போ மல்லி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. அரை கிலோவிலேருந்து 600 கிராம் வரைக்கும் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மல்லி எடுத்துருக்குறேங்க. அதையும் வறுத்துக்கலாங்க. நம்ம 2-3 டைம் போட்டு நிறைய ஒரே டைமில் வறுக்க வேண்டாங்க. 2-3 டைமாக நான் அதை வறுத்து எடுத்துக்கிறேங்க. ஒரு தடவை வறுக்கிறத மட்டும் உங்களுக்கு காட்டுறேங்க. இதையுமே நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு நல்லா சூடாகி மணம் வர அளவுக்கு மல்லியை கருகிடாமல் கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் மல்லி மணம் மட்டும் வரணுங்க. நல்லா சூடும் ஆயிருக்கணுங்க. இதுவுமே நான் வெயிலில் காய போட்டு தான் எடுத்து வச்சுக்கிறேங்க. வெயிலில் காய போட்டது எல்லாமே வீடியோ வந்து நான் காட்டியிருக்கிறேங்க. பாருங்கள், போட்டு ஒரு நிமிஷம் இருந்து ரெண்டாவது நிமிஷம் நம்மளுக்கு சத்தம் வர ஆரம்பிச்சிருங்க. பொரிஞ்சு வர சத்தம். ஏன்னா பாத்திரம் ஏற்கனவே நம்மளுக்கு நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் சீக்கிரமாக சூடாயிருங்க.
நல்லா ஒரு சிடு சிடுன்னு ஒரு சின்னதாக ஒரு சத்தம் வருங்க அதில். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நிமிஷம் நம்ம வறுத்துட்டு அதை எடுத்துடணுங்க. வெளியே எடுத்து தனியாக கொட்டிட்டு திருப்பி வேறு எடுத்து நம்ம கொட்டி வறுத்துக்கலாங்க. இப்போது நீங்கள் கையில் எடுத்து தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்குங்க. அந்த சூட்டில் நல்லா படப்படன்னு சத்தம் கேட்குறப்ப வந்து எடுத்துடலாங்க. மீதி இருக்கிறத திருப்பி ஒரு தடவை கொட்டி நான் வறுத்துக்கிறேங்க. பாருங்கள், இது போல் எல்லா பொருட்களையுமே நம்ம வறுத்தெடுத்து சூடு நல்லா ஆற வச்சு ஒரு சம்பரத்தில் எடுத்தாச்சுங்க. அரைக்கிறதுக்கு மிளகாய் தனியாக நம்ம நொறுக்கி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சிட்டு நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே போல் நீங்களும் எல்லாத்தையும் அளவு முறையில் எடுத்து அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.